ஹாய் வீவர்ஸ் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நீங்கள் பார்க்கக்கூடிய இந்த இடம் பார்த்தீங்கன்னா தேனி மாவட்டம். தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் தாலுகா. இது தேனி மாவட்டம் திண்டுக்கல் மாவட்ட பார்டர், கம்ப்ளீட் பார்டர். ரோட்டுக்கு ஒரு பக்கம் வந்து உங்களுக்கு திண்டுக்கல் மாவட்டம், இன்னொரு சைடு வந்து தேனி மாவட்டத்தில் வரும். தேனி மாவட்டம், அதாவது திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய பார்டரில் அந்த இடம் அமைஞ்சிருக்குங்க. பாருங்கள், ரோட்டில் உள்ள ஃப்ரண்டேஜ் வந்து பார்த்தீங்க, இது வந்து ஒரு புளி தோப்பு, புளியந்தோப்பு. ப்ளஸ் இதில் வந்து சப்போட்டா மரங்களும் உங்களுக்கு வரும். ஜெயமங்கலம் அப்படிங்கிற ஒரு வில்லேஜில் தான் இந்த இடம் இருக்குது. சுமாராக ஒரு 6 கையெழுத்து. ஃப்ரண்டில் இருக்கக்கூடிய ஒரு 250 ஏக்கருக்கு ரெண்டே ரெண்டு கையெழுத்து, மீதியான உள்ள இருக்கக்கூடியதுக்கு வந்து ஒரு 4 கையெழுத்துமாக ஒரு 6 கையெழுத்து வரும். ஒரு ஏக்கர் வந்து 15 லட்சம் ரூபா, ஒரு சென்ட் 15,000 ரூபா கேட்காங்க. வத்தலக்குண்டிலிருந்து இது 18வது கிலோமீட்டர் இருக்குது. பெரியகுளத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 15 கிலோமீட்டர். இந்த இடத்துல இருந்து வைகை டேமுக்கு ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் வைகை டேம். ஸ்டேட் ஹைவேலிருந்து ஒரு 2 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. ஸ்டேட் ஹைவே மாநில நெடுஞ்சாலையிலேருந்து 2வது கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. புளிய மரம் கம்ப்ளீட்டாக இளம் மரம்தான். சப்போட்டா பார்த்தீங்கன்னா ஒரு 30-40 ஏக்கர் சப்போட்டா வரும். நல்ல செவந்த மண். சப்போட்டாவும் புளிய மரமுமாக உங்களுக்கு இந்த ரேட்டில், ஏன்னா புளி உங்களுக்கு வந்து நல்ல காய்ப்பு வரக்கூடியது, சப்போட்டாவும் வந்து உங்களுக்கு வியாபாரிகளுக்கு ரெகுலராக கொடுத்துட்ருக்காங்களா அப்படின்னு சொல்லுவாங்க. இடம் வந்து உங்களுக்கு ஃப்ரண்டேஜ் வந்து உங்களுக்கு ஒரு 15 ஏக்கர் தனியாக இவங்க பாதைக்கு வேண்டி வாங்கி, அந்த ஃப்ரண்டேஜ் 15 ஏக்கர் போக அதன் பிறகு உங்களுக்கு பாதைக்காக கொஞ்சம் இடம் வாங்கியிருக்காங்க. அதை நான் ஸ்டார்டிங்கில் உங்களுக்கு உள்ளே வரும்போது காணிச்சேன். அப்படியே உள்ளே வரும்போது இந்த புளியந்தோப்புக்குள்ளே வந்து சேர்ந்துடலாம். இந்த புளிய மரத்துக்கு வர்றதுக்கு பாதை இந்த ஒன்று இல்லை, வேறையும் ஒரு 3 பாதைகள் இருக்குது. சுமாராக ஒரு 4 பாதை இருக்குது. நமக்கு மெயின் பாதை ரோட்டில் இருந்து இது நம்ம பட்டாவாக விலை கொடுத்து வாங்கி 15 ஏக்கரை ஜாயின் பண்ணி புளிய மரத்துக்கு தோப்புக்கு போகிறதுக்காக இவங்க தனியாக வாங்கின பாதை. இது இல்லாமல் இன்னும் வந்து ரோடு ஃப்ரண்டேஜிலேருந்தே உள்ளே போகக்கூடிய பாதை இருக்குது. உள்ளே போகும்போது பார்த்திங்கன்னா அதில் வந்து ஒரு சின்ன ஒரு 10 அடி சின்ன ஒரு ஓடை ஒன்று கிராஸ் ஆகும். ஆனால் அந்த ஓடை ஓடி உங்களுக்கு வண்டியை சாதாரணமாக இறக்கி உள்ளே ஏற்றி கொண்டு போகலாம். அப்படி பாதை இருக்குது. இன்னும் பல வழிகளிலும் உள்ள பாதை இருக்குது. சப்போட்டா பாருங்கள், நல்ல சப்போட்டா வச்சு விட்ருக்காங்க. நல்ல காய்ப்பு தான். அப்புறம் வந்து போர் இருக்குங்க, உள்ளுக்க போர் இருக்குது. சர்வீஸ் வந்து ஒரு 5-6 EB service வச்சுருக்காங்க. ஒரு 6 போர் இருக்குது. லேபர்களுக்கு சின்ன சின்ன ரூம்கள் அங்கங்கே கட்டியிருக்காங்க. இப்படி மொத்தம் இதில்
420 ஏக்கர் இருக்கு.
அதில் 250 ஏக்கர் ரெண்டே ரெண்டு லேடி 250, மீதியான 200 ஏக்கருக்கும் மொத்தமாக சேர்த்து ஒரு 6 கையெழுத்து. அதாவது அந்த இவங்க எல்லாருமே மொத்தத்தில் ஒரு குடும்பம் தான், ஒரு ஃபேமிலி சொத்து தான். அதனால் வந்து இது வந்து ப்ராப்ளம் கிடையாது. கலெக்ஷன் லேண்ட் அந்த மாதிரிலாம் கிடையாது. அந்த மாதிரிலாம் போகும்போது நம்மளும் இறங்க மாட்டோம். இதை யாராவது வாங்க முன் வரும்போது கூட அவங்களுக்கு வந்து இதை எந்த லெவலில் எப்படி போனால் நமக்கு ஈஸியாக வந்து நமக்கு வந்து கையகப்படுத்தலான்னு உள்ள வழியை தான் நாங்கள் முதல்ல வந்து பார்ப்போம். ஏன்னா வாங்க வர்றவங்க நம்மளை நம்பி வர்றவங்களை வந்து நம்ம அந்த மாதிரிப்பட்ட இதுகள் எதுவுமே நடந்துராத அளவுக்கு ரொம்ப கேர்ஃபுல்லாட்டு நாங்கள் செய்வோம். இதை பாருங்கள், நல்ல மாவு எல்லாமே இருக்குது. உள்ளுக்கு ரூம் வசதிகள் எல்லாமே இருக்குது. உங்களுக்கு தேவையானால் நீங்கள் கால் பண்ணுங்கள், கொண்டு காணிக்கிறோம். விலையில் கண்டிப்பாக நம்ம அட்ஜஸ்ட் செய்து கொஞ்சம் குறைவாக நம்ம பேசிக்கலாம். Okay, thank you.